நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் மந்திரம் தந்திரம் பெருக்கல் குறி. அதாவது மந்திரம் தந்திரம் பெருக்கல் குறி, மந்திர சிலுவை குறின்னு அதுக்கு சொல்லுவாங்க. இந்த பெருக்கல் குறி வந்து நிறைய பேர் வந்து பெருக்கல் குறியால நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பெருக்கல் குறி ரெண்டு இடத்துல இருந்தாதான் மிக சிறந்த அமைப்பு, நல்லதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிச்சம் எங்க பெருக்கல் குறி இருந்தாலும் கெடுதல் தான். குருமேடு இருக்கு இல்லையா, அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. நம்ம ஆள் காட்டுறோம் இல்லையா, அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு, குரு வளையம். இது இந்த குருமேட்ல பெருக்கல் குறி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இரண்டாவது அமைப்பு, இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் நடுப்புற ஒரு பெருக்கல் குறி இருக்கணும். இந்த பெருக்கல் குறி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இது ரெண்டு இடத்தை தவிர வேற எங்க பெருக்கல் குறி இருந்தாலும் ஒரு தவறான அமைப்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கைரேகை படிக்கும் மாணவர்கள் இதை நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இப்ப இது வந்து இந்த பெருக்கல் குறி புத்தி ரேகைக்கும் இருதய ரேகைக்கும் இடையில பெருக்கல் குறி இருந்தா அவர்களுக்கு மனம், எண்ணம், செயல் எல்லாமே மந்திரம் தந்திரம் இது ரெண்டுல தான் போயிட்டு இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. வாழ்க்கையில மந்திரம் தந்திரம், அதாவது அமானுஷ்ய சக்திகள், பில்லி சூனியம், செய்வினை, ஏவல், இந்த மாதிரி கெடுதல்கள் சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயத்துல அவங்களுக்கு மனம் நாட்டம் செல்லும். வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த பெருக்கல் குறி பெருக்கல் குறி இருந்ததுன்னா அவர்களுக்கு மந்திரம் தந்திரம் அவசிதம் பில்லி சூனியம் கெடுதல் செய்வது. இன்னும் சொல்ல போனா இந்த மேடு என்ன மேடு? ராகு மேடு. கீழே இருக்கிறது கேது மேடு. இந்த ராகு கேது, ராகு வந்து நன்மை செய்வதற்கு கடமைப்பட்டவராகிறார், தீமை செய்த செய்வதற்கும் கடமைப்பட்டவர். நல்லது செய்கிறாரா கெட்டது செய்கிறாரான்னு ராகு வந்து சஜஷன் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் கேதுவும். நம்ம இந்த பெருக்கல் குறி நல்லா இருந்துருச்சு, சமமா இருந்துருச்சுன்னா ராகு நல்லது பண்ண போறாருன்னு அர்த்தம். மனசுல அந்த எண்ணம் தோன்றும், மந்திரம் பலிக்கும். அதாவது தெய்வ ஆராதனை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பெருக்கல் குறி இப்படி கரெக்டா அப்படி இங்க பாருங்க, பெருக்கல் குறி கரெக்டா இப்படி வந்துருச்சுன்னா மந்திர, அதாவது தெய்வத்தை மந்திரம் செய்து உபாசனை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மந் இந்த பெருக்கல் குறி கரெக்டா இருந்துச்சுன்னா மந்திர ஆலோசனை, அதாவது மந்திரம் செய்து தெய்வ அனுகிரகம் பெறக்கூடியவர்களுக்கும் இந்த ரேகை இருக்கிறது. ஆனா இந்த ரேகை சரியில்லாம ஒரு சில பேருக்கு இந்த இறுதி ரேகை, இறுதி ரேகைக்கு பக்கம் இந்த இந்த வி வடிவம் பெருசா இருக்கும். ஒரு சில பேருக்கு புத்தி ரேகை பக்கம் இந்த வி வடிவம் பெருசா இருக்கும். நல்லா திரும்ப பார்த்து சொல்றேன், பார்த்துங்க. கரெக்டா சமமா இருந்துருச்சுன்னா சமமா இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தெய்வத்தை இந்த தெய்வத்தை வேண்டி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல அறிவு, நல்ல பேராற்றல் உடையவராக இருப்பார்கள். அந்த தெய்வத்தை வசியப்படுத்துவதற்கு தெய்வத்தை மந்திரம் செய்து உபாசனை செய்து தெய்வ பக்தி மூலமாக வாழ்வில் உயரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த சிலுவைக்கு இந்த பெருக்கல் குறி இருக்கு இல்லையா, இந்த பெருக்கல் குறி இருதய ரேகை பக்கம், இது இருதய ரேகை, இது புத்தி ரேகை. இருதய ரேகை பக்கம் பெருசா, இந்த மாதிரி இருதய ரேகை பக்கம் பெருசா இருந்துருச்சுன்னா அவர்கள் இதயம் உடையவராக இருப்பார்கள், நல்லது செய்ய பிறந்தவர்கள். அதாவது கெடுதல் நடக்குது. ஒரு சில பேருக்கு நான் பில்லி சூனியம் செஞ்சு கெடுதல் ஆயிடுச்சு அப்படின்னா எடுக்கக்கூடியவர்கள், நல்லது செய்யக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி இருதய ரேகை பக்கம் பெருசா இருந்தது, அந்த வி வடிவம் வந்து இருதய ரேகை பக்கம் பெருசா இருந்ததுன்னா அதை மாற்றக்கூடியவர்கள், அந்த சக்தி வந்து அவங்களுக்கு இருக்கும். பில்லி சூனியம் வைக்கிறத எடுக்கக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? நல்லது செய்யும் மக்களுக்கு இதயம், இந்த இருதய ரேகை பக்கம் பெருசா இருந்ததுன்னா இதயம் உள்ளவர், நல்லது செய்ய கடமைப்பட்டவர். இன்னும் சொல்ல போனா இந்த அறிவியல் ஆராய்ச்சி துறையில ஏதாவது கெடுதல் வந்தாலும் மந்திரம் தந்திரம் மூலமாக அதை சரி செய்யக்கூடியவராக, மக்களுக்கு தொண்டுள்ளம் கொண்டவராக, நல்ல எண்ணம் நல்ல செயல்கள் இருக்கும். இந்த இருதய ரேகை பக்கம் பெருசா இருந்ததுன்னா. இந்த புத்தி ரேகை பக்கம் பெருசா இருக்கு, இந்த இருதய ரேகை பக்கம் சின்னதா இருக்கு, இந்த வி வடிவம் வந்து இருது புத்தி ரேகை பக்கம் பெருசா இருக்குன்னா அவங்களிடம் எச்சரிக்கையா இருக்கணும். அவங்களுக்கு இந்த மந்திரம் தந்திரம் பில்லி சூனியம் வைக்கிறது அழிக்கிறது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி கையில புத்தி ரேகை பக்கம் இந்த வி வடிவம் பெருசா இருந்ததுன்னா நம்ம அவங்க கையை பார்த்த உடனே அவங்கள்ட்ட இருந்து எச்சரிக்கை இருக்கணும். அவங்க கோபம் வர மாதிரி அவங்கள்ட்ட நடந்துக்க கூடாது. அப்படி இருந்தா கோபத்தினால் ஏவல் பில்லி சூனியம் இவற்றை செய்து அழிக்கக்கூடிய தகுதி அவர்களுக்கு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும். எக்கச்சக்கமான மந்திர உபாசனை செய்து பவர் நிறைய வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வி வடிவம், இந்த எக்ஸ் குறி, எக்ஸ் குறி, பெருக்கல் குறி, சிலுவை குறி எல்லாமே தான். இதுல புத்தி ரேகை பக்கம் பெருசா அந்த வி வடிவம் இருந்ததுன்னா அவர்களுக்கு நல்ல அறிவு திறமை எல்லாமே இருக்கும். கெடுதல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வி வடிவம் இறுதி ரேகை பக்கம் இருந்தா இதயம் உள்ளவர்கள் நன்மை செய்ய நன்மை செய்ய அதாவது எடுக்கிறது, இவங்க வைக்கிறது, இவங்க எடுக்கிறதுன்னு வச்சுங்க, தெரிஞ்சுக்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இவர்கள் கெடுதல் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்கள், இவங்க வைக்கிறவங்க, இவங்க எடுக்கிறவங்க. இந்த மாதிரி கை ரேகை குறி இருந்தால் அந்த எண்ணம் வேலை செய்யும். எல்லாருமே இது மாதிரி வைக்கிறாங்க எடுக்கிறாங்களா சார்னா கிடையவே கிடையாது. இந்த பெருக்கல் குறி கரெக்டா இருந்துருச்சு, பெருக்கல் குறி கரெக்டா இருந்துருச்சுன்னா இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இது மாதிரி இருந்ததுன்னா வாழ்க்கையில நன்மை செய்ய, அதாவது நல்ல புத்தி வேலை செய்யும் சார். புத்திசாலி புத்திசாலித்தனமா இருப்பாங்க, ஷார்ப்பா இருக்கும். அதாவது தெய்வ அனுகிரகம், தெய்வத்தை தெய்வ சக்தி அவர்களுக்கு இருக்கும். நல்லது செய்வதற்காகவே பிறந்தவர்கள். அதாவது மந்திரம், தந்திரம், பில்லி, சூனியம் எல்லாமே தெரியும். அதில் அவர்கள் கலை கைதேர்ந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த வி வடிவம், இந்த இறுதி ரேகை பக்கம் பெருசா இருந்து குரு வளையமும் இருந்து குரு மேடும் பெருசா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடியவராக இருப்பார்கள். ராகு பகவான் இந்த பெருக்கல் குறி இருந்துச்சுன்னா ராகு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரானா, இந்த பெருக்கல் குறி மேல் நோக்கி இருந்தா நல்லது செய்வார். இது மாதிரி கீழ் நோக்கி இருந்தா கெடுதல்கள் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகிறது. இது நன்மை செய்தவர் நன்மை அடைவார், தீமை செய்தவர் தீமை அடைவார், நன்மையும் தீமையும் இன்மையில் பெறுவார் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு தகும். கெடுதல் செஞ்சாக்க கண்டிப்பாக அவர்களுக்கு கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த எக்ஸ் குறி, இந்த பெருக்கல் குறி, இந்த சிலுவை குறி கையில் காணப்பட்டால் நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அந்த மந்திரம் தந்திரம் இதெல்லாம் அவங்களுக்கு சித்தியாகுங்கிறத தெரிஞ்சுக்கணும். மூணாவது பாயிண்ட், இதனால நமக்கு அதாவது கெடுதல் செய்யணும்னு நம்ம நினைச்சோம்னா நமக்கு கெடுதல் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இந்த மாதிரி சிலுவை குறி இருந்தா நம்ம வந்து நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்ய முயற்சி செய்தால் கண்டிப்பாக வரும். இப்ப கெடுதலான அமைப்பு இருக்கு சார், இது மாதிரி புத்தி ரேகை பக்கம் பெருசாவே இருக்கு, இல்ல இருதய ரேகை பக்கம் பெருசாவே இருக்கு, இல்ல சமமாவே இருக்கு. எப்படி இருந்தாலும் மனிதனுக்கு இன்னொரு முகம் இருக்கு, ரெண்டு முகம் இருக்கு, ரெண்டு குணம் இருக்கு. அதுல நல்லதை செய்வதற்கு நம்ம பழகிக்கிட்டோம்னா தெய்வ அனுகிரகம் உண்டு. வாழ்க்கையில் நல்லது செய்து நல்ல பேர் எடுத்து வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கெடுதல் செஞ்சோம்னா கண்டிப்பாக கெடுதலை கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி இந்த பெருக்கல் குறி குருமேட்டில் இருந்தா சிறப்பு, இல்லைன்னா புத்தி ரேகைக்கும் இறுதி ரேகைக்கும் இடையில இருந்தா சிறப்பு. இந்த ரேகை எந்த பக்கம் பெருசா இருக்குன்னு பாருங்க, அந்த பக்கம் மூளை வேலை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மந்திரம் தந்திரம் ஔஷதம் ஏவல் இது மாதிரி விஷயங்கள்ல மனசு ஈடுபடும். நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அந்த மந்திரவாதி ஆயிட முடியாது, எல்லாரும் கெடுதல் செய்யறவங்க ஆயிட முடியாது. இருந்தாலும் இந்த ரேகை இருந்தாலும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் கைரேகை மற்ற ரேகைகள் இருந்தால் அவர்கள் தீமை செய்ய மாட்டார்கள். எல்லாருமே தீமை செஞ்சிருவாங்க சார், அந்த மாதிரி கிடையாது, சரிங்களா? யாரோ ஒருத்தர் கோடியில ஆயிரத்துல ஒருத்தர் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களும் நன்மை செய்ய வேண்டும் என்ற அந்த மனசு ஒரு சொல்லும் ஆள் மனசு. அந்த மாதிரி நன்மை செய்தால் நன்மையே நடக்கும். மக்களுக்கு நன்மை செய்தால். இப்போ ஒருத்தர் வைசிய வசியம் பண்ணணும்னு சொல்றாங்க. வசியம் பண்றது, பில்லி சூனியம் இது மாதிரி செய்யறது. இப்ப ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிடுறாரு. கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி ஒரு ஆணையும் பெண்ணையும் ரெண்டு பேரும் இணைச்சு வைக்கிறாங்க. சொன்ன பேச்சு கேட்காம அப்படி இப்படின்னு அந்த வசியம் பண்றதுக்கு இந்த இந்த பெருக்கல் குறி இருந்தால் அவன் வசியம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். கணவனும் மனைவியும் ஒன்று சேர்க்கறதுக்கு வசியம் பண்ணலாம். தவறான எண்ணத்தில் வசியம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சு நல்லது செய்து கொ- செய்து கொண்டு இருந்தால் அவர்களுக்கு நன்மை விளையும். தீமையான எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தீமை செய்தால் தீமை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.